வணக்கம், நான் subavee veerapandian. இஸ்லாமிய பெண்கள் தர்காவிற்குள் நுழைவதற்கு எந்த தடையும் இல்லை என்று மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தர்கா என்பது இங்கே சித்தர்களைப் போல சூஃபிகள் என்று ஒரு தனியான பிரிவினர் மூலம் உருவான ஒரு மரபு. இறந்து போன மகான்களுக்கு எழுப்பப்படுகிற கல்லறைதான் தர்கா. அந்த தர்காவிற்கு நுழைவதற்கு கூட பெண்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆணும் பெண்ணும் சமம் என்பதை ஒவ்வொரு மதத்திலும் போராடி போராடித்தான் மெய்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. வழிபடுவது அவரவர் விருப்பம். ஆனால் வழிபடுவதற்கான உரிமை அனைவருக்கும் உண்டு. வழிபாட்டில் சமத்துவம் கண்டிப்பாக வேண்டும் என்பதை நீதிமன்றங்களுக்கு போய்த்தான் பெற வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், அறிவியல் வளர்ந்திருக்கிற இந்த யுகத்திலும் கூட ஆண் பெண் சமத்துவம் முழுமையாக மலரவில்லை என்றுதானே பொருள். இந்த தீர்ப்பு வரவேற்கப்பட வேண்டியது.